அங்கதான் நீ தப்பு பண்ணிட்டேன் இவன் என்கிட்ட மூவாயிரம் ரூபாய் கடை வாங்கியிருக்கேன் இவன் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிருக்கேன் நீ பத்தாயிரம் ரூபாய் வாங்கிருக்கேன் திடீர்னு யாராவது ஊரை விட்டு வச்சுக்கோ போலீஸ்க்கு அடையாளம் கட்ட வேண்டாம் மாமலா போடுற மாதிரி பெரிய சிவசனுங்க ஆமா நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர இருக்கு வரும்போது கடைக்கு வர்றேன் போட்டோ ரெடியா இருக்கணும் ஏங்க என்னங்க புள்ளை ரொம்ப லட்சணமா இருக்குல்ல லட்சணமா கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறது முடிவு பண்ணிட்டுடா யோ இங்க வாயா நடுவால அந்த பொண்ணு யாரு அத நான் எடுக்கலங்க முதல்ல எடுத்தது யார் எடுத்தா என்ன யாருன்னு கேக்குறனால இத பாருங்க சுத்தி வர 30 கிராம் இருக்குது தினசரி 40 50 பேர் போட்டோ எடுக்க வராங்க நாங்க வாரத்துக்கு மூணு நாள் கயந்துக்கு போறோம் யார் என்னங்கற வர எப்படிங்க தெரியும் சரி யார் என்ன நான் கண்டுபிடிச்சுக்குறோம் அந்த போட்டோ கொடு ஐயோ உலவரது வெச்சது குடு கூடாதுங்க டேய் யார்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க

ஏங்க எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த போட்டோவை கையோட வாங்கி போய்டான் வைங்க யாரேன்னே கல்யாண செலவு யோ தெரியும் பொள்ளாச்சி அதையும் சரி வேண்டாம் விடு ஏன் அதெல்லாம் இங்க என்ன ஒரே மண்ணா இருக்கு ஓ அதுல இருக்கா சரி அது நல்லா இருக்கு பரவால விடு ஏனா சிம்பிளே பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு அங்க நிறைய டிரைவர் எல்லாம் இருக்காங்க அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ண எந்த ஊர்லயாவது பாத்துக்கிட்டாங்களானு சொல்லி விசாரிச்சு வரையா நல்லா இருக்க இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது பாக்குறவன் என்ன பைத்தியக்காரன் நினைக்க மாட்டான் இப்பவே உன்னை பார்த்து அப்படி தான்டா இருக்கு அது சரி நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்சு ஆரம்ப என்ன பண்றது நம்மள பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் ஆயிருந்தா என்ன பண்றது ஆரம்பத்திலேயே அவசகணமா பேசாதரா இந்த பொண்ணு எனக்குமே பிறந்தவ நிச்சயமே இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன் இந்தாங்க நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும் ஐயோ நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும் புரியுதா வரும் வரும் கண்டிப்பா வரும் எழுச்ச என்ன சந்தோஷம் சரி சரி காணவில்லை என்னடா என்னடாது

யார நம்ம செட்டியாரா ஆமா எதுக்கு என் பேருக்கு பதிலா அந்த பேர் கொடுத்த வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏதாவது பிள்ளைங்க வந்துருச்சுன்னு வைங்க அவர் மாட்டிக்கிட்டோம் அதனாலதான் அவரு பேரை கொடுத்த என்ன நம்ம தோட்டக்காரங்க எல்லாம் வாரக்கூலிக்காக காத்துட்டு இருக்காங்கம்மா

நாளைக்கு ஏழு ஏக்கர் தாராளமா அதுலயும் அம்மா நடக்கு அந்த அழகு இங்க இருக்க வேற யாருக்காவது வருமா என்ன அம்மா இன்னொரு கத்தே இருக்கு நீ சும்மா ஏமா ஒரு கத்தையை நட்டுட்டு அத வச்சு கணக்கு போடுறீங்களே நானம்மா வெயில்ல வேலை செய்யறோம் கொஞ்சம் அசதியா இருக்கு இந்த அளவுக்கு ஒதுக்க கால்ல காலில் முள்ளுகளை குத்திருச்சுன்னா அதை எடுத்துட்டு தான் வேலை செய்யறோம் சில சமயம் பூச்சி புழு கடிச்சிருது இல்லையா அதையெல்லாம் எந்த கணக்கெல்லாமா சேர்க்கறது இது பாருங்க நான் விவசாயத்துக்கு படிச்சவ இந்த கணக்கெல்லாம் சொல்லி என்ன ஏமாத்த முடியாது பேப்பர்ல உன் போட்டோவை போட்டு உன்னை பத்தி முக்கியமான நியூஸ் வந்திருக்கு பேப்பர்ல என் போட்டோ எப்படி

சித்தப்ரம்மை பிடித்து காணாமல் போய் விட்டாள் அவள் இருக்கும் இடத்தை பற்றிய தகவல் தந்தாலோ அல்லது ஆலை நேரில் கூட்டி வந்தாலோ ரொக்க பரிசு ரூபாய் பத்தாயிரம் அந்த பொண்ணு பைத்தியம் போல இருக்கு ரொம்ப படிச்சதுனால இப்படி ஆயிடுச்சு போல இருக்கு மூக்கு முடியுமா இருந்து என்ன பிரயோஜனம் மூளை குழம்பி போச்சேன் இப்படிக்கு சூனா பானா நெருஞ்சு பேட்டை முந்தா நேற்று

நம்ம அவளுக்கா சண்டை போட்டு போராடுற இல்லையா அதுல அவங்க இதயத்தை தொட்டறோம் அதனால நம்ம கிட்ட மனசை பறி கொடுத்துறாங்க அது சரிங்க நாளைக்கு நீங்க புறப்படும் போது அந்த பொண்ணு மண்ணில் விழுந்து அழுக ஆரம்பிச்சதுன்னு வைங்க அப்புறம் அதுக்கும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா என்ன யோ நீங்க ரெண்டு பேரும் எந்த ஊருக்கு போனோம் வடநாட்டுல ஹிமாச்சல பிரதேசம் ரொம்ப தூரம் போய் சேரணும் சீக்கிரம் சாப்பிட்டு எடுத்து காலி பண்ணுங்க ராத்திரி பயணம்ங்கிறது அவ்வளவு உசிதமானது இல்ல இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில கோழி கூப்பிட போறதா நம்ம ஐடியா பண்ணிருக்கோம் ஆமா ஆமா என்னது ராத்திரி இங்க தங்குறதா எங்க வீட்ல அந்த வசதி எல்லாம் கிடையாது சட்டுப்புட்டுன்னு சாப்பிட்டு உடனே கிளம்புறீங்க இல்லீங்க ஒரு சின்ன இடம் கிடைச்சா கூட போதும் நாங்க அனுசரிச்சிருந்துக்கிறோம் ஒண்ணு அனுசரிக்க வேணாம் சாப்பிட்டு முதல்ல கிளம்புங்க ஏங்க நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா சரி விடுமா இன்னைக்கு ராத்திரி நீங்க தங்கிட்டு காலையில நேரத்தோட புறப்பட்டு போட்டோம் ரொம்ப நன்றிங்க Sweet dreams are made of tears Oh, I'm out to disagree Inna, ma, I'm going அப்பா go, ma Okay, pa, good night Appa, pa, pa, one

என்னமோ ஓலி பண்டிகை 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 கோலி பண்டிகை கோலி பண்டிகைய அது என்னது கோலி பண்டிகை அதாங்க நம்ம ஊர் மாரியா மாறி நோம்பி சாட்டும் போது மஞ்சள் தண்ணி ஊத்தி கொண்டாடுவோம் அதே ஓ நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணுங்க மேல நம்ம மஞ்ச தண்ணி ஊத்துவோம் அதே மாதிரி அவங்களும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஆம்பளை மேல மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்களே அதான்

போட்டோ கடைக்கு வந்து போட்டோ விலை கொடுத்து கொஞ்சம் பாருங்க சாரி ரொம்ப சாரி என் பொண்ணு பண்ணிட்டான் இவங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி வேற எங்கயாவது

ரெட் பிடிச்சூல கட்டுங்கடா